தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். டிசம்பர் 17ஆம் தேதியை மறந்தும் தவற விட்டுறாதீங்க. இந்த வருடத்தில் ரொம்ப முக்கியமான நாள். சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று தான் பிரதோஷ விரதம். இந்த நாளில் நாம் அனைவரும் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு வந்தால் நம் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள அனைத்து விதமான தோஷங்கள் துன்பங்கள் நீங்கி அளவில்லாத மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். இந்த வருடத்தின் கடைசியாக, அதாவது 2025ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷ தினமாக வருகின்றது. மார்கழி மாதத்தின் 2ஆம் நாளில் வருகிறது. அதாவது 17/12/2025 புதன்கிழமையன்று பிரதோஷம் வருகிறது. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள். புதன் பகவானுக்குரிய நாளாகவும் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ விரதமும் அதைவிட முக்கியமாக முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான விசாக நட்சத்திரமும் ஒரே நாளில் இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப கூடுதல் சிறப்பு. அந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் மிக உரிய நாளாக அமைந்துள்ளது. சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு பிரதோஷ விரதம் ரொம்ப ஒரு சிறப்பான விரதம். மாதந்தோறும் வரும் திரையோதசி திதியை நாம் பிரதோஷம்னு சொல்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் நம் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அமைதி, செல்வ வளம், புகழ் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து சிவாலயத்திற்கு சென்று பிரதோஷ வேளையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருக்க முடியாதவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. பிரதோஷ நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரம். அனைத்து சிவாலயங்களிலும் பிரதோஷம் சிறப்பாக நடைபெறும். பிரதோஷ வேளையில் கலந்துக்கோங்க. பிரதோஷத்திற்காக அன்றைய தினத்தில் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. அபிஷேகத்திற்கு சுத்தமான பால், நெய், நல்லெண்ணெய், வில்வ இலை, இளநீர் இதில் ஏதாவது ஒன்று வாங்கி கொண்டியாவது இந்த பிரதோஷத்துக்கு கொடுங்க. உங்களுடைய பொருட்கள் அங்கு அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும். நீங்கள் எப்பேற்பட்ட எந்த பிரச்சனையில் இருந்தாலும் நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு கொடுத்து வேண்டிக்கிட்டு வாங்க. சிவபெருமான் உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வருவார். பிரதோஷம் அன்று மனமுருகி வேண்டினால் சிவபெருமான் மனமிறங்கி வேண்டிய வரங்களை அருள்வார் என்பதுதான் ஐதீகம். பிரதோஷ நாளில் சிவலிங்கத்திற்கு நாம் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டு வந்தோம்னா சிவன் மற்றும் பார்வதியின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பிரதோஷ தினத்தன்று ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் அன்று முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அல்லது கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பிரதோஷ நேரம் முழுமையும் நீங்கள் கோயிலில் அமர்ந்து உங்கள் வேண்டுதல் என்னவோ, உங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே சிவபெருமானிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுங்க. மனமாற வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். அவர் நாமத்தை சொல்கிறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். சிவனை நம்பினோர் கைவிட மாட்டாங்க. அதனால் சிவன் மேலே பாரத்தை போட்டு அவர் காலடியில் உங்கள் கஷ்டங்களை இறக்கி வச்சுட்டு வாங்க. அந்த கஷ்டங்களை எல்லாமே தூள் தூளாக்குவார் சிவபெருமான். பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு தயிர் சாதம், தேங்காய் சாதம், பாயாசம் போன்ற வெள்ளை நிற பிரசாதங்களை உங்கள் வீட்டில் இருந்தே செஞ்சுட்டு போயிட்டு பிரதோஷ நேரத்தில் அங்கே கொடுங்க. அங்கே வந்து அர்ச்சனை செய்யப்பட்டு அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரதோஷ வேலை முடிந்து அதை நீங்கள் அன்னதானமாக கொடுங்க. நம் பிரசாதம் கொடுக்கறதுனால நமக்குள்ள எந்த ஒரு பாவங்கள் இருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நம்ம பிரதோஷ வேளையில் கலந்துக்கிட்டு தானங்கள் செய்வதன் மூலம் ரொம்ப விசேஷமான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக அன்றைய தினம் ஆடை தானம் செய்வது ரொம்ப நல்லது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு. அதே போல் ஏழை மாணவர்களுக்கு உங்களால் முடிந்தது நோட்டு, பேனா, புத்தகம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அந்த குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் கூட வாங்கி கொடுக்கலாம். உணவு, ஆடை போன்றவற்றை நீங்கள் தானம் செய்வதனால் சிவபெருமான் அவரோட மனம் மகிழ்ந்து நமக்கு நல்ல அருள் செய்வார் என்பதுதான் ஐதீகம். டிசம்பர் 17ஆம் தேதியை ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷ நாளாக இருக்குது. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் ஒரு அற்புதமான நாளாக அமைந்துள்ளது.
டிசம்பர் 17, 2025 மார்கழி 2ஆம் நாள்.
மார்கழி மாத பிரதோஷம் என்பதனால இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வது மிக சிறப்பானது. அதோட மார்கழி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் சிவபெருமானையும் பெருமாளையும் முருகரையும் சேர்த்து வழிபட வேண்டும். துன்பங்களை போக்கி புண்ணியங்களை அதிகரிக்கக்கூடிய நாள். அதோடு மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும் வகையில் இனிமையானதாக வாழ்க்கையை மாற்றி வேண்டிய அனைத்தும் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கத்துணையாக இருப்பார். உங்கள் கஷ்டங்களை போக்கி உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி தரும் ஆற்றல் கொண்டது தான் இந்த பிரதோஷ நாள். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான நாள். 17/12/2025 புதன்கிழமை. அன்றைய தினம் சிவாலயத்திற்கு சென்று உங்கள் கஷ்டங்களை போக்கி இறைவன் அருளை பெற வேண்டுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.